ஆதிதிராவிடர் நலத்துறையின் கீழ் இயங்கி வரும் பள்ளிகள் இந்த ஆண்டு மிகவும் அதிகமான தேர்ச்சி விகிதத்தை பெற்று தமிழ்நாட்டில் உச்சத்தை பெற்றிருக்கிறது. மொத்தம் 206 பள்ளிகள் இந்த துறையின் கீழ் இயங்கி வருகிறது. இந்த துறையில் இந்த ஆண்டு கிட்ட 97 பள்ளிகள் அதிகமான தேர்ச்சியை பெற்றதுமல்லாமல் அனைத்து பள்ளிகளும் தேர்ச்சி பெற்றிருக்கின்றன. முழு தேர்ச்சியை பெற்று விளங்குகிறது. இதற்காக நம்முடைய திராவிட மாடல் நாயகர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அந்த பள்ளிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறார்.